தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பாக்கும்பொழுது ராசி அதிபதியாகிய குரு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்திலிருந்து ராசியே பாக்கிறார் சனி நாலாம் இடத்திலிருந்து ராசியை பாக்கிறார் ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார் மாத கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா சுக்ரன் வந்து மாத முதல் முதல் ரெண்டு வாரம் ஆகிய செப்டம்பர் பாத்தீங்கன்னா எட்டில் மறைந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார் அருமை அதே சமயத்தில் சூரியனும் புதனும் பத்தாம் இடத்துக்கு வருகிறார்கள் என்ன தெரியுது மாதம் நல்ல தொழில் வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது இதுவரை கொஞ்சம் சுணக்கங்களும் சில பிரச்சனைகளும் சில தேக்க நிலைகளும் செவ்வாயும் சனையும் நேரும் பார்த்து தாயார் உடல்நிலை வீடு வண்டி வாகனத்துல கொஞ்சம் பிரச்சனை மனசுல கொஞ்சம் சுகம் இல்லாம இருக்கிறது கொஞ்சம் வில்லங்கம் இடம் சார்ந்த விஷயத்துல ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயத்துல வில்லங்கம் வண்டி வாகனத்துல சில பிரச்சனைகள் இது மாதிரி எல்லாம் நடந்த கொண்டிருந்த தனுஷராஜிக்காரர்களுக்கு இப்போ செவ்வாயின் சஞ்சாரம் மாறுவதனால செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இதுவரை செய்த முயற்சிக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பா சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பைவ் இருக்கு அதே சமயத்துல சூரியன் புதன் பத்தாம் மடத்துக்கு வருகிறார் அது அருமையான விஷயம் சோ தொழில் மேன்மை இப்போ ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அரசு உத்தியோகங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் ப்ரமோஷன் அது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறது அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒன்றரை மாசமாவே அதிகமான வேலை வலு பிரச்சனைகள் வீடு வண்டி வாகனம் தாயாரின் உடல்நிலை எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஃபோக்கஸ்டா போன வருஷம் விட இப்ப பாத்தீங்கன்னா டைட்டா நம்ம இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரர்களோட அமைப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் ஆஃப்ல கொஞ்சம் நல்லபடியாக மாறக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கொடுக்கறது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அதே சமயத்துல சுக்கரன் எட்டுல மறைந்திருக்கிற ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து பூர்வீக விஷயத்துல அப்பா மூலமா சில பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் வரவேண்டிய பணம் வருவது அரசியல் கொஞ்சம் நல்லா வர்றது அரசு அங்கீகாரம் பெறுவது அது மாதிரி கொஞ்சம் நல்ல அமைப்புகள் கொடுக்குது இருக்குதுங்க ஸோ என்னதான் வேலை பலவும் தொழில நிறைய மாற்றங்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் அதுல சில லாபங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து கொடுக்க தான் செய்கிறது அதே சமயத்துல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு அவங்க என்ன மாதிரி கோர்ஸ் படிக்கணும் ஹையர் ஸ்டடீஸில் வந்து என்ன படிக்க போகிறாங்கிறது கிளாரிட்டி இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பு ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணனும் எது படிக்கணும் இது எல்லாமே வந்து நல்ல விதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது அதே சமயத்துல சனி நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது எப்பவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் தொழில்கள் மாற்றங்கள் இது தான் இருப்பார் ஏன்னா நம்ம வந்து செட்டில்டான ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்காது கொஞ்சம் அதிகமான குரோத் ஓரியன்ட் ஆகும் சில விஷயங்களுக்காக நீங்க பெறுவதற்காக ஒரு ப்ராஜெக்ட் டெட்லைனு அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த டைம்லாம் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் நிறைய உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் வேலையில நிறைய விஷயங்கள் நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு அதே சமயத்தில் இது எல்லாத்தையும் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து குரு ராசியை ஐந்தாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பார்ப்பது எல்லாத்தையும் சமாளித்து இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கொண்டு போகக்கூடிய அமைப்பு வந்து செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரனுக்கு உண்டு செவ்வாயின் பார்வை செவ்வாய் வந்து குருவால் பார்க்கப்படுவதும் பொழுது பதினொன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது குழந்தைகள் நல்ல மேன்மை குழந்தைகள் சில விஷயங்களை அச்சீவ் பண்ணி அது பெற்றோர்கள் ஆகிய உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேரும் புகழும் ஒரு மனசில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மன நிம்மதி இது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் மெடிக்கல் பார்மசி அது மாதிரி லைனில் இருக்கிறவங்க கேட்ரிங் துறையில் விளையாட்டு துறையில இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் திடீர்னு நல்ல ஒரு ப்ரமோஷன் நல்ல ஒரு பிராண்டிங் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு அதே மாதிரி படிப்பு விஷயத்துல அடக்க அகாடமிஷனாக இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க ஒரு காலேஜ் நடத்துறாங்க ஸ்கூல் நடத்துறாங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு அக்ரெடியேஷன் ஒரு லைசன்ஸு ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெகக்னிஷன் சர்டிஃபிகேஷன் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்துல இப்போ ஒரு ஒரு டாப் பொசிஷன்ல எதிர்பார்த்துட்டு நம்ம அந்த பொசிஷனுக்கு போய் ரிட்டையர் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அந்த அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு சோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு குறிப்பா சொல்ல வேணுமானால் மாதத்தின் இறுதி பகுதியை செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஃபிஃப்டீன்த் ஆஃப் செப்டம்பர்லேருந்து முப்பது செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு இந்த மாதத்தை பார்த்திங்கன்னா தொழில் முனைவோர் வேலையில் இருக்கிறவங்க அரசு வேலையை நான் ட்ரை பண்ணுறவங்க பிரைவேட் செக்டரில் இருக்கிறவங்க அது புதுசாக வந்து ஒரு வேலையை விட்டு ஒரு வேலை மாறலான்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு யோகமான ஒரு டைம் இருக்கிறதுனால இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அதே மாதிரி ஐடி துறையில சைட்டில் போகக்கூடிய அமைப்புகள் பாசிட்டிவா சில விஷயங்கள் இருக்கும் அதே மாதிரி கல்யாணம் பிரச்சனைகள் கல்யாண தடை திருமண தடைகள்லாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப திருமண யோகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு காதல் கை கூட விஷயங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயதானாலும் திருமண விஷயங்கள் சரியா வரல அப்படிங்கிறவுக்கு திருமண விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் நண்பர்களிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகிட்டு இருந்ததுலாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல போன வருஷம் ஃபுல்லாக விரயங்களாகவும் கடன்களாகவும் பிரச்சனைகளாகவும் கொடுத்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கடனை அடைக்கக்கூடிய மாற்றங்கள் வட்டி கொடுக்கறது குறைக்கக்கூடிய அமைப்புகள் காசு ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி கையில் நிற்கக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குது ஸோ ஒரு பக்கம் குரோத்து ஒரு பக்கம் அலைச்சல் ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டு அதே பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனு ரெகக்னிஷன் அது மாதிரி விஷயங்கள் இருக்குது ஒரு பக்கம் ஃபேமிலி விஷயங்கள் பரவாயில்லை உறவுகள் விஷயம் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஓரளவுக்கு மிக்சடான எல்லாமே ஓரளவுக்கு பொருந்தி வரக்கூடிய அமைப்பு இதில் மெயினாக விஷயம் சொல்லணும்னு போனால் ஒரு மாதிரி உத்தியோக உயர்வுகளும் இருக்குது பர்சனல் சைட்லேயுமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதமும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறது தான் உண்மை ஸோ இப்போ சுக்கரனும் பார்த்தீங்கன்னா மாறக்கூடிய அமைப்புனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிணத்துல போட்ட மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் அப்பா மூலமா சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் தாத்தா மூலமா சில பெனிஃபிட்ஸ் பூர்வீகத்துல சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு பரிபூர்ணமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு எப்பவுமே ராசி அதிபதி ராசியை பார்க்கும் பொழுது அது கண்டிப்பாக ஜாதகருக்கு வாழ்க்கையில என்னென்ன பண்ணிக்கணுமோ அது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மென்டல் கிளாரிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சமு ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அமைந்து வரக்கூடிய ஒரு ஒரு மாதமாக குறிப்பா சொல்ல போனோம்னா அந்த மிடில் வீட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதம் வந்து அற்புதமாக இருக்கிறது தனுசு ராசிக்காரருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு திருக் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்றவாறு ஒரு சாதகமான தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தச நாதனுக்குள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பேஷன் இருக்கா அல்லது கேந்திரத்தில் இருக்கா தசநாதனும் இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து பேசின அந்த கோச்சார அமைப்பு குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி மாத கிரகத்தின் செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நாம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசா புக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நாம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மையே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய வரக்கூடியம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்கு இப்ப கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்ப நம்ம பேர்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோல கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு ஒரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்